என்ன சுமதி, எதுக்கு கோவப்படுற? அம்மா உனக்கு நல்லது தானே செய்ய போறாங்க, அதுக்கு போய். அண்ணே, நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா? இங்க பாருங்கம்மா, அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணுங்க. என் கல்யாணத்தை பத்தி யாரும் பேச வேண்டாம். உனக்கு கல்யாண வயசு வந்தாச்சு, எங்க கடமையை நாங்க செய்யணும் இல்லையா? சொன்ன அம்சவல்லி, என்னங்க பேசாம இருக்கீங்க? அவளுக்கு எடுத்து சொல்லுங்க. கணவனை பார்க்கிறாள். சுமதி, உன் நல்லதுக்கு தான் சொல்றாங்கம்மா. பெரிய இடம், கோடீஸ்வர சம்பந்தம், பெண் கொடுத்து பெண் எடுக்க விருப்பப்படுறாங்க. உன் அண்ணனுக்கும் உனக்கும் வாழ்க்கை அமோகமா அமைய போகுது. உன் எதிர்காலம் நல்ல விதமா அமையணும்னா அம்மா சொல்றத கேளு. சோபாவை விட்டு எழுந்திருக்கிறாள். இப்ப என்ன, நான் கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லணும், அவ்வளவுதானே? ஆமாம், சரி, நான் கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்கிறேன். ஆனா நீங்க பாக்குற மாப்பிள்ளை இல்ல, என் மனசுக்கு பிடிச்சவர, நான் உயிருக்கு உயிரா காதலிக்கிறவர. என்னடி சொல்ற? ஆமா, நான் காதலிக்கிறவரை கல்யாணம் பண்ணிப்பேன் சொல்றேன். அது ஒரு காலத்துல நடக்காது. பாவி, நீயும் குண்டை தூக்கி போடுறியே. ஒரு கணம் திடுக்கிட்ட தினகர் நிலை உணர்ந்து, அம்மா பிளீஸ் கொஞ்சம் அமைதியாயிரு, நான் சுமதி கிட்ட பேசுறேன். எழுந்து அவள் அருகில் வருகிறான். சுமதி, எங்களை நீ முதலில் புரிஞ்சுக்கணும். இந்த காதல் எல்லாம் இந்த வயசுல இனிக்கும். நாளைக்கு வாழ்க்கை சரியா அமையலனா எவ்வளவு கொடுமைன்னு தெரியுமா? இப்ப உனக்கு பார்த்திருக்க இடம், கார், பங்களா, தியேட்டர், பெட்ரோல் பங்க்னு எக்கச்சக்க சொத்துக்கள், வாரிசு. நீ ராணி மாதிரி வாழ பிறந்த சுமதி. யாரோ ஒருத்தன் காதலிக்கிறான்னு சொல்லி பழகினா நீ ஏமாந்துடக்கூடாது. போதும் உன் அறிவுரை. உனக்கு கோடீஸ்வர இடம் வேணும்னு நினைச்சதுனால நீ அந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையா போ. ஆனா என்ன வற்புறுத்தாத. ஏழையானாலும் என் மனசுக்கு பிடிச்சவன வாழ்ந்துட்டு போறேன். எவ்வளவு திமிர் பாத்தியா? உங்க அண்ணன் காதலில் விழுந்து வாழ்க்கையை தொலைச்சிட்டு போய் சேர்ந்தான். அந்த வயித்தெரிச்சல் இன்னும் மாறல. அடுத்து நீயா? இந்த வீட்டுல இனி காதலுங்கிற வார்த்தைக்கே இடமில்ல. அப்படி உனக்கு காதல்னு பெருசுன்னு நினைச்சா அவனை கல்யாணம் பண்ண முடிவு பண்ணா உன் கல்யாணத்தை பார்க்க இந்த வீட்டுல ஒரு ஆள் இருக்க மாட்டாங்க. குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்குவோம். நீ முகத்தில் முழிக்காத, போயிடு. நீ எல்லாம் என் மகளே இல்லை, நான் ஒரு பாவி. கடைசியில பெத்த எல்லாம் எனக்கு எதிரா போய் தான் நான் பட்ட மரமா நிக்க போறேனே கடவுளே. மனம் வெதும்பி தொண்டையை உயர்த்தி கத்தி அம்சவல்லி அடுத்த கணம் ஐயோ அம்மா நெஞ்சு வலிக்குதே, என்னமோ செய்யுதே புலம்புவேலாய் கண் சொருகி மயங்கி அருகில் இருந்து சிவனேசன் மடியில் தாங்க தினகரன் பதறியபடி அம்மாவின் அருகில் ஓடி வருகிறான். மைல்டு அட்டாக்கு தான் இருந்தாலும் இனி கேர்ஃபுல்லா இருக்கணும். 2 நாள் ஹாஸ்பிட்டல்ல அப்சர்வேஷன்ல இருக்கட்டும், அப்புறமா டிஸ்சார்ஜ் பண்றேன் சொன்ன டாக்டர் படுக்கையில் கண்மூடி படுத்திருக்கும் அம்சவள்ளியை பார்க்கிறார். அம்மா பயப்படாதீங்க, நீங்க நார்மல் ஆயிட்டீங்க, இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க, நல்லா தூங்குங்க, மனசை ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. டாக்டர் வெளியேற மனைவியின் அருகில் கவலை தேய்ந்த முகத்துடன் உட்கார்ந்திருக்கிறார் சிவனேசன். ஹாஸ்பிட்டலில் இருக்கும் மாமாவுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி டிஃபன் கேரியரில் வைத்து தினகரிடம் கொடுக்கிறார். பிளாஸ்கில் பால் இருக்கு, மாமா கிட்ட சொல்லிடுங்க. கேரியரை வாங்கியே கிசுகிச குரலில், சுமதி என்ன பண்ற? அவ ரூம்ல இருக்கா. நல்ல வார்த்தை சொல்லுங்க அண்ணி, இந்த கல்யாணம் நடக்கணும், இல்லாட்டி அம்மா ரொம்ப அப்செட் ஆயிடுவாங்க. ப்ளீஸ் அண்ணி, நீங்க தான் அவ மனச மாத்தணும். மௌனமாக இருக்கிறாள் சாந்தி. சுமதி, எதுக்கு அழுத முகம் சிவந்து உட்கார்ந்திருக்க? வீட்டு நிலைமைய தயவு செஞ்சு புரிஞ்சுக்க சுமதி. அத்தைக்கு ஏதாவது ஒண்ணுனா குடும்பமே ஆடி போயிடும். நல்ல வேளை அந்த கடவுள் காப்பாத்திட்டாரு. இனி இந்த வீடு பழைய நிலைமைக்கு வர்றது உன் கையில தான் இருக்கு. நான் என்ன செய்யணும் அண்ணி? அந்த கிருபாகரனை மறந்து அத்தை சொல்றவனை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்கணும். அண்ணி, நீங்களா சொல்றீங்க? கண் கலங்க பார்க்கிறாள். வேறு வழி தெரியல சுமதி. உன் கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கணும்னு நம்பிக்கை கொடுத்தவ தான் சொல்றேன். உன் ஒருத்தி சந்தோஷத்துக்காக குடும்ப நிலை குலைஞ்சி எப்படி எப்படி சகிச்சுக்க முடியும்? மாமாவை பார்க்கவே பாவமா இருக்கு. அந்த நல்ல மனுஷனுக்காவது உன் மனசை மாத்திக்கணும். உன் காதலை இந்த வீட்டுல யாரும் ஏத்துக்க தயாரா இல்ல சுமதி. அதுக்காக என் கிருபாவை மறக்க சொல்றீங்களா? அவர் இல்லாமல் நான் எப்படி அண்ணி இருப்பேன்? அவரை மறந்து இன்னொருத்தருடன் என்னால வாழ முடியுமா? சாந்தியின் மடியில் முகம் புதைத்து அழுகிறாள். அழுது முடியட்டும் என காத்திருந்தவளாய் அவள் முதுகை வருடி, யதார்த்தத்தை ஏத்துக்கணும் சுமதி. கிருபாகரன் நல்லவர், அவர்கிட்ட நான் பேசுறேன். அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க கூட தயாரா இருக்கேன். அண்ணி, எழுந்து முகம் அலும்பி வா, அத்தையை போய் பார்த்துட்டு வருவோம். உன் வார்த்தைகள் தான் அவர்கள் குணமாக்கும். கலங்கிய கண்களோடு அம்மாவை கைப்பிடிக்கிறாள். எப்படிம்மா இருக்க? பிழைச்சிட்டோன் சுமதி. நீ சொன்னபடி நான் சொல்வரை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்கிறேம்மா. நீ என் மகள், என் மனசு வருந்த நடக்க மாட்ட. நீ ராஜபோகம் சந்தோஷமாக வாழ போற பாரேன். கலங்கிய விழிகளுடன் அருகில் நிற்கும் சாந்தியை பார்க்க அவள் கைகள் ஆதரவாக சுமதியின் கையை இருக்க பற்றுகிறது. அடுத்து வந்த ஒரு மாதத்தில் எத்தனையோ நிகழ்வுகள். விஷயத்தை சொல்லி சாந்தி கிருபாகரனிடம் மன்னிப்பு கேட்க பெருந்தன்மையுடன் கண்ணீருடன் அவன் விடைபெற எப்போதும் சூனியத்தையே வெறித்து கொண்டிருக்கும் சுமதியிடம் பேசி பேசி அவள் மனதை நிலைப்படுத்த சாந்தி முயற்சி பண்ண குடும்பம் சகிதமாக பெண் வீட்டிற்கு சென்று பெண்ணை அசத்தும் அழகில் மட்டுமல்ல, அவர்கள் வீட்டின் முன்னால் அணிவகுத்து நின்ற கார்கள், பிரம்மாண்டமான பங்களா என்று அம்சவல்லியின் மனம் நிறைய தினகரனும் பரணமாத்தமும் சமர்த்தியமாக அபர்ணாவின் அண்ணன் முகிலன் போட்டோவை மட்டும் சிவனேசன் அம்சவள்ளியும் பார்க்கும்படி செய்து அவர்கள் சம்மதத்தை வாங்க அடுத்த இடத்திலேயே வெற்றிலை பாக்கு மாற்றி திருமணத்திற்கு தேதி குறிக்கப்படுகிறது. கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு மாதம் தான் இருக்கிறது. இன்னும் மாப்பிள்ளை நேரில் பார்க்கலே. அதுக்கே மனசுக்கு உறுத்தலா இருக்கம்மா. பாவம் சுமதி, உனக்காக தான் மனசை மாத்திக்கிட்ட. அவளுக்கு நேர்ல பார்க்கணும்னு ஆசை இருக்காதா? தினகரனும் அம்சவள்ளியும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்க்கிறார்கள். கண்ஜாடையில் அம்மாவை அடக்கியவன், சுமதி பேசாம தான் இருக்கா. நீங்க ஏன்பா அவசரப்படுறீங்க? கல்யாணத்துக்கு 4 நாள் இருக்கும்போது வந்துடுவாரு. சுமதியோட செல்போன் நம்பர் அவருக்கு கொடுத்திருக்கேன். அவரே சுமதி கிட்ட பேசுவாரு. சொன்ன அம்சவள்ளியை பார்த்து, போ போமா, போய் அப்பாவுக்கு குடிக்க காப்பி கொண்டு வா. பேச்சை மாற்றுகிறான். சுமதி, நல்லா இருக்கியா? உன் போட்டோவை பார்த்ததுமே ஓகே சொல்லிட்டேன். உனக்கு என்ன பிடிச்சிருக்கா? ம். என்னை பத்தி எல்லாமே தெரியுமா? ம். சிரிக்கிறான். எல்லா கேள்விக்கும் ம் தான் பதிலா? ஏதாவது பேசேன். உன் குரலை கேட்க எவ்வளவு ஆவலாக இருக்கேன் தெரியுமா? என்ன பேசணும்? அப்பா, காதில் தேன் வந்து பாயுது. சுமதி, உன் வாயில ரொம்பவா ஸ்வீட்டா இருக்கு. என்ன நேர்ல பார்க்கணும்னு உனக்கு வருத்தமா? அப்படியெல்லாம் இல்ல, அப்பா அம்மாவுக்கு பிடிச்சிருக்கு. அப்ப உனக்கு பிடிக்கலையா? நான் அப்படி சொல்லலையே. பிடிக்கணும் சுமதி, அப்பதான் நம் வாழ்க்கை நல்லபடியா அமையும். எனக்கு உன்னை நேரில் பார்க்கணும் ஆசையா இருக்கு. சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு புறப்பட்டு வரேன். போனை வைக்கிறான். யார் சுமதி போன்ல? நாளைக்கு என் கழுத்தில் தாலி கட்ட போறவரு. முகத்தை உம்மென்று வைத்திருக்கும் சுமதியின் முகவாயை பிடித்து நிமிர்த்துகிறாள் சாந்தி. இன்னாருக்கு இன்னாங்கிறது கடவுள் எழுதி வச்ச தீர்ப்பு சுமதி. இவர்தான் உனக்குன்னு இருக்கும்போது அதை எப்படி மாத்த முடியும்னு சொல்லு. இல்ல அண்ணி, இது அண்ணனும் அம்மாவும் எழுதிய தீர்ப்பு. கோடீஸ்வர வீட்டு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது அண்ணனின் ஆசை. காதல்ங்கிற தப்ப ஒண்ணுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற அம்மாவின் கோபம், இதனால என் வாழ்க்கை பலியாயிடுச்சு. ப்ளீஸ் சுமதி, கல்யாணம் நெருங்கி வரும் சமயத்துல இப்படியெல்லாம் பேசக்கூடாது. உனக்கு எவ்வளவு சொல்லிட்டேன், பழசையெல்லாம் மறந்துடு சுமதி. அடுப்பில் குழம்பை தாளித்தவள் மேடையில் இருக்கும் செல்போன் அழைக்க எடுக்கிறாள். சாந்தி, நான் சரவணன் பேசுறேன். சொல்லுங்க டாக்டர். அம்மா எக்ஸ்ரே பார்த்தேன், ஹார்ட்டில் சின்னதா ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னாங்களா? என்ன சொல்றீங்க டாக்டர்? பயப்படாதீங்க, பெருசா ஒண்ணும் இல்ல. ஹார்ட் கொஞ்சம் என்லார்ஜ்ல ஆயிருக்கு. அதிகமா வேலை செய்யாமல் ரெஸ்ட் எடுக்கணும். ஆனா பார்த்தா அப்படி தெரியல. அவங்க மருமக வீட்டில் முக்கால்வாசி வேலையை அவங்களே தான் செய்ய சொல்றாங்க போலிருக்கு. அம்மா மேல அக்கறை எடுத்து பாத்துக்கங்க சாந்தி. சரி டாக்டர், ஒரு நாள் அம்மாவை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வாங்க. மதுமிதா உங்களை பார்க்கணும்னு சொல்றா. என்னை ஆன்ட்டி வீட்டுக்கு கூட்டிட்டு போங்கன்னு ஒரே தொந்தரவு. உங்க வீடு தேடி வந்தால் நல்லா இருக்காதுன்னு தான் வரல. மதுமிதாவுக்கு நீங்க அவசியம் வரணும். வரேன் டாக்டர், நாளைக்கு அம்மாவை பார்க்க வீட்டுக்கு போவேன். பிரபாவையும் கூட்டிக்கிட்டு அம்மாவோட வரேன்.
செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்த சிவனேசன் பட்டுப்புடவை சகிதம் வெளியே புறப்பட தயாராக வரும் அம்சவள்ளியை பார்க்கிறாள். என்ன அப்படி பாக்குறீங்க? என் மருமகளுக்கு பிறந்த நாள் வருதாம், பவுன் நெக்லஸ் வாங்கணும்னு தினகர் சொன்னான். அதான் ரெண்டு பேரும் கடைக்கு கிளம்புறோம். அதானே பார்த்தேன், சாந்தியை தான் சொல்றியோன்னு ஒரு கணம் சந்தோஷப்பட்டுட்டேன். ஆமாம், அவளுக்கு அது ஒண்ணுதான் குறைச்சல். கல்யாணம் நெருங்கிடுச்சு, வீட்டு வேலை நிறைய இருக்கு, அதை விட்டுட்டு அம்மா வீட்டுக்கு அடிக்கடி போயிடுறா. வரட்டு, இன்னைக்கு காலையில போனவ இன்னும் வரலையே. அவ அம்மா உடம்பு முடியாதவங்க, போய் பாக்குறதுல என்ன தப்பு? சும்மா அவளே ஏதாவது சொல்லிக்கிட்டு இரு, கடைக்கு போற வழிய பாரு. எரிச்சலுடன் சொன்னவர் ஹாலில் வந்து உட்காருகிறார். அந்த மகராசிய ஒண்ணுமே சொல்லாத போதும் வந்த ராத்திரி சப்பாத்தி குருமா செய்து வைக்க சொல்லுங்க, நான் கிளம்புறேன். காரில் ஏற தினகரன் காரை கிளப்புகிறான். பிரபுவும் மதுமிதாவும் சந்தோஷமாக சாமான்களை பரப்பி விளையாடுவதை பார்க்கிறார்கள். சின்ன பிள்ளைகள் எவ்வளவு சீக்கிரம் நட்பாகிறார்கள் பார்த்தீர்களா? அதுவும் மதுமிதா தன் விளையாட்டு சாமான்களை எப்படி ஆசையா பிரபு கிட்ட கொடுக்கிறாள். கமலம் சொல்ல, ஆமாம், அதுவும் தனியா வளர்கிறவ அன்புக்கு ஏங்குறா. டாடி, எனக்கும் பிரபுவுக்கும் பீஸா வாங்கி தரீங்களா? வாங்கி தரேன் கண்ணு. அம்மா, எனக்கு கேக் வேணும். பிரபு சொல்ல, பிரபு சும்மா இரு, எதுக்கு சாந்தி அவனை திட்டுறீங்க? இங்க வா பிரபு, உனக்கு வேற என்ன வேணும் அவள்கிட்ட சொல்லு. கேக் மட்டும் போதும். என்ன கேக்கு? பிளம் கேக்கு, ஸ்ட்ராபெரி மேல வச்சு தந்தா வாங்கி தருவார் தாத்தா, வாங்கி தருவாரு. அப்படியா? அதையே வாங்கி தரேன். சாந்தி, நீங்களும் வரீங்களா? கடைக்கு போய் பீஸாவும் கேக்கும் வாங்கிட்டு வருவோம். 10 நிமிஷம் தான், பக்கத்துல தான் கடை, கார்ல போயிட்டு வந்துடுவோம். அம்மா பிள்ளைங்களை பாத்துக்கட்டும். சாந்தி தயங்க, போயிட்டு வா சாந்தி, பிரபுவுக்கு என்ன பிடிக்கணும் உனக்கு தானே தெரியும். தம்பி என்ன வேத்து மனுஷனா? நான் டாக்டர்னு கூப்பிடுறதை விட்டுட்டு அன்பா தம்பின்னு தானே கூப்பிட ஆரம்பிச்சிட்டேன். போதும் டாக்டர், எதுக்கு இத்தனை கேக் வாங்குறீங்க? இருக்கட்டும் இருக்கட்டும், போகும்போது வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க. பிரபு ஆசையா கேட்டான். அப்புறம் வயிற்றுக்கு ஏதாவது செய்ய போகுது, கூட்டி வாங்க, நானே ட்ரீட்மெண்ட் கொடுக்கிறேன். சரவணன் சொல்ல சிரிக்கிறாள் சாந்தி. நான் காருக்கு போறேன் வாங்க. ஒரு நிமிஷம், இதோ நானும் வந்துட்டேன். பணத்தை கொடுத்தவன் அவளும் நடக்க எதிரில் இருந்த பழக்கடையில் பழம் வாங்கி கொண்டிருந்த அம்சவல்லி அந்த காட்சியை பார்க்கிறாள். அது சாந்திதானே? யாரோ ஒருத்தனுடன் சிரித்து பேசியபடி காரில் ஏறுகிறாள். என்ன அநியாயம்! அம்மாவை பார்க்க போவதாக சொல்லிவிட்டு எத்தனை நாளாக இந்த நாடகம்? சை, இவள் என்ன குடும்பத்து பொம்பளையா? வீட்டிற்கு வரட்டும், முதல்ல இந்த சனியனை விரட்டுகிறேன். உடனே மூளையில் எச்சரிக்கை மணி அடிக்க, வேண்டாம், இப்ப எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது. சுமதி தினகர் கல்யாணம் நல்லபடியா நடக்க வேண்டும். அதுவும் இல்லாமல் இந்த சுமதி அண்ணி அண்ணி என்று இந்த பாலா போன சொன்னதுதான் கேட்கிறாள். இந்த ஏழை வீட்டு பெண் அமுதனன் எனக்கு ஏற்ற மனைவி இவள்தான். இந்த வீட்டு மருமகள். தயவு செய்து என் மனநிலையை புரிஞ்சுக்கங்க.
நல்லபடியா அபர்ணாவை தினகரனுக்கு கல்யாணம் பண்ணுங்க. எந்த பிரச்சனையும் வேண்டாம். வெறும் தாலி கயிறுடன் நிற்கும் அமுதாவை பார்த்து திகைத்து நிற்கிறார்கள் அபர்ணாவும் அவள் தாய் சங்கவியும். அபர்ணாவின் கழுத்தில் புதில் மஞ்சள் கயிறு மினுமினுக்கிறது. இந்த கல்யாணம் நடக்குமா என்று தினகர் தவித்த தவிப்பு நல்ல வேளை கோடீஸ்வர வீட்டு மாப்பிள்ளையாகிவிட்டான். மனம் சந்தோஷத்தில் துள்ளியது. சாந்தி அடுப்படியில் வேலையாக இருக்க பின்புறம் நிற்கும் அம்மாவை தேடி வருகிறான். எப்படியோ உன் கல்யாணம் நல்லபடியா நடந்துச்சு தினகர். சுமதி இப்படி பண்ணனால சம்மதி கல்யாணத்தை நிறுத்திடுவாருன்னு ரொம்ப பயந்தேன். அவளும் புருஷன் வீட்டுக்கு போயிட்டா. அபர்ணாவும் நம்ம வீட்டுக்கு மருமகளா வந்துட்டா. இப்பதான் மனசு நிம்மதியா இருக்கு. ஆமாம்மா, அபர்ணாவை அண்ணி போல நினைச்சிட்டாத. அவ பெரிய இடத்து பொண்ணு. அவளை அதட்டி வேலை வாங்குறதெல்லாம் வேண்டாம். புரிஞ்சு நடந்துக்கங்க. இது கூட எனக்கு தெரியாதா? அபர்ணா எப்பேற்பட்ட இடத்துல இருந்து வந்திருக்கா? சாந்தி அவளுக்கு ஈடாவாளா? அவ இந்த வீட்டு ராணி மாதிரி இருப்பா. கவலைப்படாத. ஆமாம், அபர்ணா தூங்கி எழுந்தாச்சா? இல்லம்மா, தூங்குறா. தூங்கட்டும், அவளை எழுப்பிடாத. அவ இஷ்டத்துக்கு எழுந்திருக்கட்டும். சொன்னவள் அடுப்படிக்கு வந்து சாந்தியிடம், மச மசன்னு வேலையை பார்க்காம கொஞ்சம் சுறுசுறுப்பா பாரு, புரியுதா? பிரபுவ ஸ்கூலுக்கு கிளப்புற வேலைய அவர் பார்த்துப்பாரு. புள்ள புள்ளன்னு அவன் பின்னாடியே திரியாம சமையல் வேலையை கவனி. அம்மாவின் நடவடிக்கையில் திருப்தி அடைந்தவனாக மாடி ஏறுகிறான். அபர்ணா, உனக்கு காப்பி கலந்து மேடையில வச்சிருக்கேன், எடுத்துக்கோ. ஸ்கூல் வேன் வந்துருச்சு, பிரபுவை அனுப்பிட்டு வரேன். வேகமாக வாசலுக்கு வருகிறாள் சாந்தி. அப்போதுதான் கடை போயிருந்த சிவனேசன் வெளிகேட்டை திறந்து உள்ளே வருகிறார். வேன் வந்துடட்டுன்னு தான் அவசரமா வந்தேன். நீ போமா, நான் பிரபுவை அனுப்பி வச்சுட்டு வரேன். வாடியம்மா மகாராணி, உனக்கு காபிய அபர்ணா கையில கொடுக்கறதை விட அப்படி என்ன பெரிய வேலை? பிரபுவுக்கு ஸ்கூல் வேன் வந்துடுச்சுன்னு போனேன். ஆமா, ஒரு நாள் ஸ்கூல் போகாட்டி குழி முடுங்கி போகாது. அபர்ணாவுக்கு வேண்டியதை கவனிக்கிறது தான் முதல் வேலை, அதை புரிஞ்சுக்கோ. போய் பூஸ்ட் கலந்துட்டு வா. அபர்ணாவுக்கு காப்பி குடிக்க மாட்டாளாம். அம்சவல்லி சாந்தியை முறைக்க தனக்கும் அதற்கும் சம்பந்தமில்லை என்பது போல கால் மேல் கால் போட்டு படி செய்தித்தாளை கையில் பிடித்திருக்கிறாள் அபர்ணா. அபர்ணா, காப்பி சாப்பிட்டியா? நான் பூஸ்ட் தான் குடிப்பேன். அதை கொடுக்க அரை மணி நேரம் ஆகுது, அதுக்குத்தான் வெயிட் பண்றேன். சாரி டியர், நீ ரூமுக்கு போன வாங்கிட்டு வரேன். அபர்ணா எழுந்து செல்ல, அம்மா உன்கிட்ட காலையில என்ன சொன்னேன், ஏம்மா இப்படி பண்ற? அவ எழுந்துட்டான்னு தெரிஞ்சதும் கலந்து கொடுக்க வேண்டியது தானே, கடுக்கடிக்கிறான் தினகரன். இல்லடா, அவ பூஸ்ட் தான் குடிப்பான்னு தெரியல, எல்லாம் இந்த சாந்தியால வந்தது. அதற்குள் பூஸ்ட் டம்ளரை சாந்தி வர அதை வாங்கிய தினகரன் கொடுத்தவள், நீ போ, நான் இவளை கவனிச்சுக்கிறேன். உன் மனசுல என்ன நினைச்சிருக்க? வந்திருக்கிறவ உன்ன மாதிரி அன்னக்காவடி இல்ல தெரியுமா? என்னமோ கடமைன்னு ஆடி ஆடி அசைஞ்சு வேலை பாக்குற.
அம்சா, நீ பேசுறது சரியில்லை. எதுக்காக எல்லார் முன்னிலையும் அவளை கடிச்சு கொட்டுற? காலிருந்து உன்னை கவனிச்சுட்டு தான் இருக்கேன். எதுவும் பேசாம அப்பாவியாக இருக்கான்னு அவளை படுத்து வைக்கிற. அவளும் இந்த வீட்டு மருமகள் தான், உன் மகனோட மனைவி, ஞாபகம் வச்சுக்கோ. ஆஹா, நல்லாவே ஞாபகம் வச்சிருக்கேன். என் மகனை வளைச்சு போட்டு அவனை பரலோகம் அனுப்பி வச்சுட்டு இப்ப இன்னொருத்தனோட கொஞ்சம் குழாவுறத பார்த்து இந்த வீட்டுல இன்னும் இவளை வச்சிருக்கேனே, என்ன சொல்லணும்? அத்தை அதிர்ந்து நிமிர, என்னடி நடிக்கிற? போன மாசத்துல அம்மா வீட்டுக்கு போறேன்னு பொய் சொல்லிட்டு கடைத்தெருவுல வாட்ட சாட்டமான இளைஞனோட சுத்தி வந்தத இந்த இரண்டு கண்ணால பார்த்தேன். கல்யாண சமயத்துல நம்ம குடும்ப மனம் பறிபோக கூடாதுன்னு தான் சும்மா இருந்தேன். அம்சா, அபாண்டமா பொய் சொல்றதை நிறுத்திட்டு வாயை மூடு. உங்களை மாதிரி அவளை நம்ப நான் தயாரா இல்ல. அவ அடிக்கடி அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்றதெல்லாம் சும்மா. அவனோட தான் ஊர் சுத்துறா. அவளோட பசப்பு வார்த்தைகள் நீங்க நம்பலாம், நான் நம்ப மாட்டேன். இங்க பாரு, இனிமே அம்மா வீட்டுக்கு போறேன், ஆத்தாவை பார்க்க போறேன்னு என்ன கேட்காம வெளியே போக கூடாது, புரியுதா? என் பேரனுக்காக பாக்குறேன், இல்லாட்டினா நடக்கிறதே வேறு. அம்சா, வாய மூடுறியா? என்னம்மா சந்தி, ஏன் கலங்குற? அவ மனசில் கொஞ்சம் கூட ஈர இல்லாதவ. நீ தின தின திவாகர நினைச்சு உருகிறது எனக்கு தெரியும். அவ சொல்ற எதையுமே நான் நம்ப தயாரா இல்ல. நீ உள்ள போமா. படுக்கையில் விழுந்தவள் உடல் குலுங்கி வாய் விட்டு கதறி அழுகிறாள். பெட்டியில் துணிமணிகளை எடுத்து வைத்தவள், அம்மா எங்க போற? புரியாமல் கேட்கும் பிரபுவின் கையை பிடிக்கிறாள். நான் வரேன் திவா, இனியும் இந்த வீட்டில் நான் இருக்க முடியாது. உங்களையே மனசு நிறைய சுமந்துட்டு இருக்கிற என்ன அத்தை இப்படி பேசினாங்க. அந்த உறுத்தலே என்ன கொல்லிடும் திவா. நம் மகனுக்காக நான் வாழணும், இந்த வீட்டில் இருக்கணுங்கிற என் வைராக்கியம் தளர்ந்துருச்சு. எங்கேயோ கிளம்பிட்டோம், மன்னிச்சிடுங்கம்மா மாமா. என் நடத்தையை அத்தை சந்தேகப்பட்ட பிறகு இனியும் நான் இங்க இருக்க விரும்பல, அம்மா வீட்டுக்கு போறேன். நீ எடுத்த முடிவு சரியானதுதான்மா, நீ தான் என்னை மன்னிக்கணும். என் காலம் உள்ளவரை உனக்கு உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சேன், அது முடியாது போல் இருக்கு. இனி சின்ன மருமகளாக உன்னை வேலைக்காரியை விட கேவலமா நடத்துவா. அதை தடுத்து நிறுத்துற அதிகாரம் எனக்கு இல்லம்மா, நீ கிளம்பு. பிரபுவை தூக்கி முத்தமிட்டவர் விடை கொடுக்கிறார். என்னங்க, ராத்திரி டிஃபன் கூட செய்யாம இந்த சாந்தி எங்க போய் தொலைஞ்சா? தினகரனும் அபர்ணாவும் சினிமாவுக்கு போயிருக்காங்க. நான் பக்கத்துல இருந்த கோயில் வரை போனேன். அதுக்குள்ள எங்க போனா? அவ நடத்தையே சரியில்லை. என் பிள்ளைய பேரை கெடுத்து வந்தவ. திட்ட அம்சா, எவ்வளோ திட்ட முடியுமோ திட்டு. இனி அதை கேட்க சாந்தி அங்க வரமாட்டா. என்ன சொல்றீங்க? திடுதிடுக்கிறாள். அவ இந்த வீட்டை விட்டே போயிட்டா. ஐயோ, என்ன சொல்றீங்க? ஆமாம், இத்தனை வருஷமா உன் ஆட்டத்துக்கு ஆடினவ கால் வலித்து சோர்ந்து போயிட்டா. முடிஞ்சா உன் சின்ன மருமகளை ஆட்டி வைப்போ, உன் மருமகளும் மகனும் வந்துடுவாங்க, போய் டிஃபன் பண்ண நேரமாச்சு. அத்தனை வேலையும் இழுத்து போட்டு வாய் திறக்காமல் வேலை செய்தவள் நிமிஷமாய் போய்விட்டாளே. இனி என்ன செய்ய போகிறோம்? எப்படி சமாளிக்கப் போகிறோம்? பயம் நெஞ்சில் எட்டி பார்த்தது. டிவிக்கு முன்னால் அமர்ந்திருந்த கணவனிடம் வந்தவள் அவன் கையில் இருந்த ரிமோட்டை பிடுங்கி டிவியை நிறுத்துகிறாள். என்ன கிரிஜா, ஏன் டிவியை ஆஃப் பண்ண? நம்ம வீட்டுக்கு பிரச்சனைக்கு தலை மேல இருக்கு, கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம டிவி பாக்குறீங்க, சிடுசிடுக்கிறாள். சரி சொல்லு, என்ன சொல்றது? உங்க தங்கையும் அவள் மகனும் நம்ம வீட்டுக்கு விருந்தாளியாக வரல, நிரந்தரமா தங்க வந்திருக்காங்க. அப்படி இல்ல கிரிஜா, அவங்க அத்தையோட மனஸ்தாபமா இருக்கு, 4 நாள்ல கிளம்பிடுவா. உங்களுக்கு எதையும் விளக்கமா சொன்னாதான் புரியும். அவ நடத்தையில் சந்தேகப்பட்டு வீட்டை விட்டு விரட்டி அடிச்சுட்டாங்க. அந்த டாக்டரோட இழிச்சு இழிச்சு பேசும்போதே நினைச்சேன், மனசை அடைக்கணும், இல்லாட்டினா இன்னொருத்தரை கட்டிக்கணும், அதெல்லாம் ஒரு பிழைப்பா. கிரிஜா, வாய்க்கு வந்ததை பேசாத. எது எப்படியோ அவ இங்க இருக்க கூடாது. உங்க அம்மாவை வச்சு பாக்குறதே பெரிய விஷயம். இப்படி எல்லாருக்கும் அடிச்சு கொட்ட முடியாது. வேறு எங்கேயாவது தங்க இடம் பார்த்து சொல்லுங்க. நாளைக்கு இவளால என் பேரு நாரி போகுது. பிரபுவின் வெளியே வருகிறாள் சாந்தி. அண்ணி, நான் வந்தது உங்களுக்கு பிடிக்கலன்னா நேரடியாகவே என்கிட்டயே சொல்லியிருக்கலாம். இந்த வீட்டை தாய் வீடாக நினைச்சு வந்தேன். நீங்க அண்ணங்கிட்ட பேசினத எனக்கு புரிஞ்சது. நான் கிளம்புறேன். சாந்தி, எங்க போவ? வேண்டாமா. தவித்த கமலம் உள்ளே போனவள் போன வேகத்தில் கையில் 2 புடவைகளை திணித்து பையுடன் வருகிறாள். நில்லு சாந்தி, நானும் வரேன். அம்மா, நீ எங்க போற? அவ எங்காவது ஹாஸ்டல்ல இருந்துப்பா. கோவப்பட்டு போய் நீயும் கஷ்டப்படாத. சீ, வாய மூடு. நீ எல்லாம் ஒரு பிள்ளையா? பொண்டாட்டி சொல்றதை கேட்க வேண்டியது தானே. அதுக்காக இரக்கமே இல்லாதவனாக இருக்கக்கூடாது. சுமந்து பெற்ற தாயை வேலைக்காரி போல நடத்துறத பாத்துக்கிட்டு இருந்ததானே. உன் மனசுல எங்க ஈர இருக்கும்? கையில் மகளோடு பரித்தவிச்சு நிற்கிறவளுக்கு ஆறுதல் சொல்லாமல் இப்படி பொண்டாட்டியும் புருஷனுமா விரட்டடிக்கிறீங்களே, இனியும் உங்க நிழல்ல வாழணுமா? தேவையில்லப்பா, நீங்க நல்லா இருங்க, நாங்க போறோம். அதே கோபத்தோடு மருமகளை பார்க்கிறாள். கடவுள் ஏன் இன்னும் குழந்தை பாக்கியத்தை தரல தெரியுமா? உன் மனசில் அகங்காரமும் கோபமும் தான் இருக்கே தவிர அன்பும் துளியும் இல்லை. அன்பில்லாத ஒரு தாயை அந்த கடவுள் உருவாக்க விரும்பவில்லை. பேரனின் கையை பற்றியவள் மகளுடன் நடக்கிறாள். இந்த உங்க கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.